வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலம் பற்றிய தகவல்களை இப்போது பார்க்கலாம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளகோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 13/6/2023 இன்று செவ்வாய்க்கிழமை மின்னணு ஏல முறையில் நடந்த ஏலத்திற்கு 137 விவசாயிகள் 62,175 கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை 137 குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் முன்னிலையில் ஏலம் விடப்பட்டது. வெள்ளக்கோவிலில் மின்னணு ஏல முறையில் நடந்த கொப்பரை ஏலத்தில் 12 வியாபாரிகள் 40,09,382 ரூபாய்க்கு தேங்காய் பருப்புகளை கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் 57 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 76 ரூபாய் 39 காசுகள் வரை மின்னணு ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி. மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். மேலும் தகவலறிய கண்காணிப்பாளர் அவர்களை 9786665152 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த தகவலை அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.